அம்பேத்கர் பெரியார் வழித்தடத்தில் அப்படிங்கிற தலைப்பில் மதிவாணன் பேச போகிறார் மதிவாணன் எழுத்தாளர் எழுத்தை எப்படி கேடயமாகவும் வாளாகவும் பயன்படுத்தணும் என்பதை அறிந்தவர் அவருடைய பார்வையில் அம்பேத்கர் பெரியார் வழித்தடத்தில் என்ற பேச்சை இப்போ வர மிகவும் எழுச்சிகரமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த அறுபத்தி இருகளாவில் பங்கேற்றிருக்கின்ற துணை முதல்வர் உள்ளிட்ட அவையில் உள்ள அனைவரையும் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன் முதல்ல இந்த அரங்கத்தில் இந்த குறிப்பு குறிப்பிட்ட அமர்வில் பங்கெடுப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் என்ன காரணம்னா இந்த அமர்வோட தலைவர் தோழர் ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் சொன்னது மாதிரி அவர் வந்து ஒரு திருநங்கையில பங்கேற்று இருக்காங்க ஒரு மாற்றுத்திறனாளி தோழர் மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் வேலை செய்கிற தோழர் பங்கெடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க இந்த அமர்வே விளிம்பு நிலை மக்களோட ஒரு அமர்வு அவர் மட்டுமல்ல ஒரு பெண் ஒருத்தர் பங்கெடுத்திருக்காங்க நான் வந்து பட்டியலினத்தை சார்ந்த அருந்ததிய மக்கள் மத்தியில் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் நம்ம அப்துல்லா தோழர் இருக்காரு விளிம்பு ஏன்னா இஸ்லாமிய மக்களுடைய பிரதிநிதியாக அவர் இருக்காரு ஆக இந்த அமர்வு வந்து ஒரு விளிம்பு நிலை மக்களோட ஒரு அமர்வா இந்த அமர்வு இருக்கு இந்த அமர்வுல பங்கெடுக்கிறது அப்படிங்கிறது மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் பெருமித உணர்வையும் அப்புறம் இந்த நான் ரெண்டு கேள்விகளை முன் வச்சு நான் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் இப்போ ஒரு திமுக அப்படிங்கிற ஒரு அமைப்போட எழுபத்தி அஞ்சாவது ஆண்டு விழாவ ஏன் அறிவு திருவிழாவா கொண்டாடணும் அப்படிங்கறது ஒரு கேள்வி அப்புறம் நம்மெல்லாம் வந்து நம்முடைய தலைவர்களை நம்முடைய கலைஞரை நம்முடைய மு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை நம்மளுடைய துணை முதல்வரை எல்லாரையும் கொண்டாடுறோம் வழிபடுறோம் வாழ்த்துறோம் எல்லாம் செய்கிறோம் ஆனால் இன்றைக்கி சமூக ஊடகங்கள்லேயோ அல்லது மற்ற இடங்கள்லையோ பார்த்தீங்கன்னா அது குறிப்பாக அன்றைக்கி கலைஞர் இருந்த வரைக்கும் கலைஞர் வந்து மிகவும் அவதூறு செய்யப்பட்டார் கலைஞருக்கு பின்னாடி அந்த இடத்த வந்து நம்முடைய முதல்வர் அவர்கள் பிடிச்சிருக்கார் முதல்வர் குறித்து அவதூறுகள் அவரை இழிவுபடுத்துற சொல்லாடல்கள் அதிகமா இருக்கு அதுவும் குறிப்பா இந்த மேட்டுக்குடியினர்களால் தொடர்ந்து முன்வைக்கப்படுது ஏன் அப்படிங்கிற இந்த ரெண்டு கேள்வியை முன் வச்சு நான் இந்த அரங்கத்தில் என்னோட உரையை தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் முதல் கேள்வியான ஏன் அறிவு தெருவிழா அப்படின்னு கொண்டாடணும் அப்படிங்கிற கேள்வி எடுத்துக்கலாம் நம்ம இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதிமுகவுக்கு பொன்விழா ஆண்டு நடந்தது இப்போ அந்த பொன்விழா ஆண்டு ஒரு வருஷம் கொண்டாடினாங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னாலும் உங்களால் ஒரு ரெண்டு விஷயம்தான் சொல்ல முடியும் ஒன்று மிட்டாய் கொடுத்தாங்க எல்லாம் ரேடியோ செட்டு வச்சு எம்ஜிஆர் பட்டா போட்டு கொண்டாடினாங்க அவ்வளோதான் வேறு நீங்கள் அந்த பொன்விழா ஆண்டு நடந்ததுக்கு வேறு ஏதாவது தடயம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது நீங்கள் இதை தேடி தேடி பாருங்கள் கிடைக்காது ஏன்னா ஆனால் இந்த திமுக மட்டும் ஏன் இதை ஒரு அறிவு திரு திருவிழாவாக இதுக்கு ஒரு ரெண்டு நாளை ஒதுக்கி அதுக்கு இவ்வளோ பெரிய ஏற்பாடுகளை செய்து தமிழ்நாடு முழுக்க உள்ள பல பல்வேறு தளங்களில் வேலை செய்யக்கூடிய த எழுத்தாளர்களை கலைஞர்களை பல்வேறு அறிஞர்களை கொண்டு வந்து இதை பேச வைக்கிறது இதை ஒரு அதுக்காக ஒரு புத்தகத்தை வெளியிறது மிகப்பெரிய நல்ல ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க இப்படி இப்படியான ஒரு அறிவு தளத்தில் செய்யக்கூடிய ஒரு வேலையாகவும் ஏன் அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கிட்டோம்னா முதல் கேள்விக்கு பதில் சொல்லணும்னா அம்பேத்கர் ஒரு பதில் சொல்றாரு இது வந்து பகிஷ்கிருத் பாரத் அப்படிங்கிற அவர் மராத்தி மொழியில் நடத்தின அந்த பத்திரிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ஏப்ரல் இருக்காரு என்ன அப்படின்னா தங்களது தலை விதியின் காரணமாகத்தான் ஒடுக்கப்பட்ட மக்களாகிய தாங்கள் பல்லாண்டு காலமாக இத்தகைய இறங்கத்தக்க நிலையில் வாழ்ந்து வருகிறோம் நம்ம இவ்வளவு மோசமான நிலையில் இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் நம்மளுடைய தலைவிதி தான் இதுலருந்து தப்ப வழியே கிடையாது இப்படி நினைக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கு அப்படின்னா இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய மன ரீதியான பலவீனம் தான் காரணமாக இருக்குது ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் இருக்கிற அந்த மன ரீதியான பலவீனம் தான் இப்படி தலைவிதி தான் காரணம் அப்படின்னு நினைக்க வைக்கிறது இப்போ இதை சுகப்படுத்துறதுக்கு ஒரு வழியுமே இல்லை ஒரே ஒரு வழிதான் இருக்கு இதை சுகப்படுத்துறதுக்கான ஒரே மருந்து அறிவு நீங்க அந்த அறிவுங்கிற வார்த்தையை கொஞ்சம் கவனிக்கணும் ஏன்னா அறிவுங்கிறது அது கல்வின்னு அவர் சொல்லலை கல்விங்கிறது எஜுகேஷன் அப்படிங்கிற வார்த்தையில் அவர் சொல்லலை அவர் நாலெட் அப்படிங்கிற வார்த்தையில் சொல்றாரு ஏன் அவர் நாலெட் அப்படிங்கிற அறிவு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் அப்படின்னா நீங்க இன்னைக்கு புரிஞ்சுக்க முடியும் நீங்க நியூ எஜுகேஷன் பாலிசி புதிய கல்விக் கொள்கை அதாவது வந்து மத்தியானத்துக்கு மேலே வீட்டில் போய் குலக்கல்வி கண்ண குலக்கல்வியை கற்றுக்கிறது சரஸ்வதி நதி நாகரிகத்தை பற்றி பேசுறது என்ன புராண காலத்தில் விஞ்ஞானிகள் இருந்தாங்கன்னு சொல்கிறது இப்போ இதெல்லாம் நீங்கள் பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது இப்போ அதை நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது இன்னும் உங்களை தான் இருக்கும் அதனால தான் அவர் அவர் அறிவுன்னு கல்வின்னு சொல்லாமல் அறிவுன்னு சொன்னார் இப்போ அந்த அடிப்படையில் தான் திமுக மாதிரியான கட்சிகள் வந்து அறிவு திருவிழாக்களை கொண்டாட வேண்டியது இருக்குது இது வந்து ஒரு ஒரு கட்டத்தில் நின்று போறதாகவோ ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை செய்யறதாகவோ இல்லாமல் தொடர்ச்சியாக இந்த முயற்சிகளில் திமுக ஈடு ஈடுபடுறதை நீங்கள் பார்க்க முடியும் சரி இரண்டாவது கேள்வி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவில் இன்னைக்கு முப்பது மாநிலங்கள் இருக்கு யாராவது சொல்லுவீங்க இருபத்தொன்பது தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க நான் காஷ்மீரையும் சேர்த்து சொல்றேன் என்னைக்கு இருந்தாலும் அந்த மாநிலம் திரும்ப மாநில அந்தஸ்து பெறும் ஏன்னா அதுக்கு வந்து திமுக பாடுபடும் ஏன்னா அந்த முப்பது மாநிலங்களில் இருக்கிற முதல்வர்கள்லாம் இன்னைக்கு இருக்கிற முதல்வர்கள்லாம் நீங்கள் பட்டியலிடுங்க யார் யார் அப்படின்னு பாருங்கள் அதில் குறிப்பாக இந்த வடகிழக்கு மாநிலங்கள்னு கொஞ்சம் இருக்குது கொஞ்சம் பழங்குடியினர் இருக்கக்கூடிய மாநிலங்கள்னு இருக்குது அந்த மாநிலங்கள் விட்டுருங்க அந்த மாநிலங்கள்ல பழங்குடியினர் தான் முதலமைச்சர்களாக வர முடியும் அதை தவிர்த்து மிச்சம் இருக்கிற பெரிய மாநிலங்களோட முதலமைச்சர் யாரு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் யாரை பார்ப்பீங்கன்னா பார்ப்பனர்களை பார்ப்பீங்க தாக்கூர்களை பார்ப்பீங்க ஜாட்டுகளை பார்ப்பீங்க ரெட்டிகளை பார்ப்பீங்க அல்லது இப்படி ஆதிக்க உயர் சாதியினர் அப்படின்னு சொல்லக்கூடிய மேட்டுக்குடி மக்களை தான் மேட்டுக்குடியிலிருந்து வந்தவங்களை தான் நீங்க வந்து இந்த நாட்டினுடைய முதலமைச்சர்களா இந்த நாடு பார்த்துக்கிட்டே இருக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் நான் அடித்தட்டு சாதியிலிருந்து வந்தவன் என்று சொல்லக்கூடிய அப்படி மீண்டும் மீண்டும் அதை வலியுறுத்தக்கூடிய ஒரு முதல்வர் வந்து நமக்கு இருக்கிறார் அவர் அடித்தட்டு சாதியில் இருந்து வந்தவங்க சொல்றது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் அவன் அப்படியான இந்த வெகு மக்கள் எல்லாரும் அந்த மேட்டுக்குடி மக்கள் வெறுக்கிறதுக்கான காரணமா இருக்கு அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணாத்துறை முதலமைச்சர் ஆன உடனே பெரிய பெரியார் சொல்லுவார் இன்னைக்கு உலகம் முழுக்க எடுத்துக்கோங்க உலகம் முழுக்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் இன்னைக்கு ஒரு பகுத்தறிவாளர் ஒரு ஆட்சியாளராக இருக்கிறது இங்கே தமிழ்நாட்டை தவிர உலகத்தில் வேற எங்கே இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டார் நீங்க தேடி தேடி பாருங்க ஒரு நாத்திகர் முதலமைச்சராக ஒரு நாத்திகர் வந்து ஆட்சியாளராக இருக்கிற ஒரு மா மாநிலம் எங்கே இருக்கு இந்த தமிழ்நாடுங்கிற மாநிலத்தில் தான் அது அறிஞர் அண்ணா முத்தமிழ் அறிஞர் கலைஞர் இன்றைக்கு முதல்வர் ஸ்டாலின் இப்படின்னு ஒரு நாத்திகர்கள் பகுத்தறிவாளர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கிறது இந்த நிலையை வந்து இந்த பார்ப்பனர்களும் இந்த மேட்டுக்குடியினரும் ஏற்றுக்கொள்வார்களா என்கிற ஒரு கேள்வியை நீங்க எடுத்து வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும் அடித்தட்டு சாதியை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க பகுத்தறிவாளர்களா இருக்கிறாங்க நம்மளது முதல்வர் வந்து குறிவைக்கப்படுகிறார் அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும் நான் குறிவைக்கப்படுகிறார் அப்படிங்கிறத வந்து சொல்றப்போ வந்து ஏதோ அதிகமா சொல்றாங்க அப்படின்ற மாதிரி கூட நீங்க சில நினைக்கலாம் நீங்க யோசிச்சு பாருங்க ஒவ்வொரு தீபாவளி வரும் வரும்போதும் ஆ என்ன த தீபாவளிக்கு விளம்பரங்கள் வருதோ இல்லையோ தீபாவளி வாழ்த்து கேட்டு கேட்டு பிச்சை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க வருஷம் வருஷம் தீபாவளி வாழ்த்து கேட்டு பிச்சை எடுக்கிறாங்க நீங்கள் ஒரு செய்தியை கவனத்து வைக்கணும் தீபாவளி ஏன் நமக்கு தீபாவளி வாழ்த்து சொல்கிறதில்ல என்ன சங்கடம் ஒரு சங்கடமும் இல்லை என்ன சங்கடம்னா தீபாவளி எங்களோட பண்டிகை இல்லை உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கிலான கோயில்கள் இருக்குது ஏன்னா பெரிய பெரிய வரலாற்று காலங்கள்லேருந்து அதாவது என்ன கிபி இருந்து கோயில்கள் நிறைய இருக்குது எந்த கோயிலையாவது எல்லா கோயில்லையும் கல்வெட்டுகள் இருக்குது அந்த கல்வெட்டுகளில் நாங்கள் இந்த நாளைக்கு இன்னும் பண்ணோம் இன்னும் வந்து இந்த இன்ன அபிஷேகம் பண்ணோம் இந்த ராஜா இருந்து பண்ணாரு என்னன்னாரு அப்போ இவங்க இவங்க மந்திரியாக இருந்தாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் பொறிச்சு வச்சிருக்கிறாங்க அது இத்தனை நாள் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் பொறிச்சு வச்சுருக்காங்க இப்போ எந்த கோயிலில் தீபாவளி கொண்டாடினதுக்கான கல்வெட்டு இருக்குது நீங்கள் சொல்லுங்கள் முத முதல்ல தீபாவளி கொண்டாடின கல்வெட்டு எங்க கிடைக்குதுன்னா திருப்பதியில் கிடைக்குது அது எப்போ கிடைக்குதுன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்று கிடைக்குது அப்போ ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து விஜயநகர அரசர் காலத்தில் வந்த ஒரு ஒரு திருவிழாவை பார்ப்பனர்களுடைய திருவிழாவை நீ கொண்டு வந்து என்ன மக்கள் மேலே மேலே சுமத்துறீங்க அதை வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் நோக்கியில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி ஒரு பகுத்தறிவாளர் தலைமையில் நடக்கிற ஒரு ஆட்சி எப்படி வழிமொழிய முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியே நாம் இந்த பொது சமூகத்துக்கு முன்னாடி வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு சரி அப்புறம் இன்னொரு செய்தியை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க ஏன்னா இது வந்து திமுக அப்படின்னா வாரிசு அரசியல் வாரிசு அரசியலை நாங்கள் ரொம்ப எதிர்க்கிறோம் வாரிசு அரசியலை ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க ரைட்டுப்பா நீங்க வாரிசு அரசியலை கண்டிப்பா எதிருங்க ஒரே குடும்பத்திலேயே ஒவ்வொருத்தரே வழி வழியா வர்றதுங்கிறது தப்பு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அம்பேத்கர் ஒரு வாரிசு அரசியலை சொல்றார் என்ன வாரிசு அரசியல் இந்துக்களிடையே உள்ள அர்ச்சகர் என்னும் நடைமுறை தடை செய்யப்பட வேண்டும் ஆயினும் இது நடைமுறை இருப்பதால் வாரிசு அடிப்படையில் பரம்பரையாக வரும் அர்ச்சகர் முறை தொடரக்கூடாது இந்து மதத்தை கடைபிடிக்கும் எவரும் அர்ச்சகராக தகுதியுடையவரே அரசு நிர்ணயிக்கிற ஒரு தேர்வில் தேர்ச்சி பெற்று அர்ச்சகர் தொழில் செய்ய அனுமதி அளிக்கும் அரசின் பட்டயத்தை வாங்காத எந்த இந்துவும் அர்ச்சகராக உரிமையற்றவர் என்று சட்டத்தின் மூலம் தடை செய்யப்பட வேண்டும் இது அம்பேத்கர் நூல் தொகுப்பு ஒன்னுல பக்கம் எழுபத்தி ஏழுல இங்கிலீஷ் தொகுப்புல இருக்குது நீங்க வாரிசு அரசியல எதுக்குறீங்கல்ல அவ்வளோ யோக்கியங்க அவ்வளவு துணிச்சல் உள்ளவங்க இத முதல்ல எதுருங்க வாரிசு அரசியல வந்து எதுக்குறவங்க நீங்க வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணும் அப்படின்னு குரல் கொடுங்க நீங்க முதல்ல அதுக்கு வாங்க அதுக்கப்புறம் இந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிற ஒரு செய்திக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வந்து எடுத்துக்கலாம் சரி திமுக எதற்காக வந்து பெரியார் வழியை பின்பற்றணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வந்து முதல்ல வந்து பதில் சொல்லணும்னா முதல்ல நம்ம வந்து இந்திய சமூகத்தை அப்படி புரிஞ்சுக்கணும் இந்திய சமூகம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் சாதிய சமூகம் அது மட்டும் இல்ல சாதிய சமூகங்கிறது மட்டும் இல்லாம இது சாதிய பயன்படுத்தி மனுஷனை ஒட்ட ஒட்ட எப்படி சுரண்டலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப தேர்ச்சி பெற்ற ஒரு சமூகமா நம்மளுடைய இந்திய சமூகம் இருக்கு நான் இப்படி சொல்றதுல நீங்க ஏதோ வந்து இவர் கொஞ்சம் கூட குறைய சொல்லிட்டு இருக்கிறாரு இவர் வந்து ஒரு எழுத்தாளர்னு விட்டு பேச விட்டா இவர் பாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம் நம்மலாம் பொற்காலம்னு சொல்கிறோம் ராஜராஜ சோழன்றோம் அவருன்றோம் இவருன்றோம் இந்த பொற்கால ஆட்சி நடத்துனாங்கன்னு சொல்கிறோம் இவர் வந்து இங்கே வந்து அடித்தட்டு மக்களை அடித்தட்டு சாதியினரை சேவை சாதியினரை ஒட்ட ஒட்ட சுரண்டு நாங்கள் இவங்க சாதியை வச்சுட்டு சுரண்டுனாங்க அப்படின்னு இவ் இவர் சொல்கிறோம் அப்படின்னா நான் சொல்கிறதுக்கு வேறு எங்கேயுமே நீங்கள் போக வேண்டியதில்லை நான் முதலே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களில் கல்வெட்டுகள்லாம் அங்கங்கே வெட்டியிருக்கான் அப்படி வெட்டி இருக்கிற கல்வெட்டுகளை தொகுத்து பார்த்தோம்னா அதுல ஒரு முக்கியமான செய்திய வந்து பதிவு பண்ணியிருக்காங்க என்ன அப்படின்னா தமிழ்நாட்டுல மனுஷனை விலைக்கு விற்கிற அடிமை முறை நடைமுறையில் இருந்திருக்கு காசுக்கு விலை கொடுத்து விற்கவும் வாங்கவும் ஆடு மாடை எப்படி வாங்குறமோ எப்படி விற்கிறோமோ அப்படி மனிதர்களை பெண் ஆண்களையும் பெண்களையும் விலை கொடுத்து விற்கிற வாங்குற அடிமை முறை அப்படிங்கிறது நடைமுறையில் இருந்திருக்கு சிலர் கூட சொல்லுவாங்க இது விஜயநகர அரசர் காலத்தில் வந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லை அது ரொம்ப காலங்காலமா இருக்குது என்ன பேராசிரியர் சிவசுப்பிரமணியன் அது சம்பந்தமா ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு ஏன்னா நாம் கல்வெட்டுகளில் தேடி பார்த்தோம் அப்படின்னா பிற்கால சோழர் காலத்தில் பன்னெண்டு கல்வெட்டுகளில் அடிமை முறை பற்றி விளாவறியாக குறிப்பிட்டிருக்கு அப்படியான கல்வெட்டுகள் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பிற்கால சோழர் காலத்தில் வேதாரண்யத்தில் இருக்குது எல்வா எல்வானசூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது உத்தட்டூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது ரிஷியூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கு காமரசவல்லி அப்படிங்கிற ஊரில் இருக்கு திருப்பாம்புரம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது அச்சுதமங்கலத்தில் இருக்குது கங்காவரத்தில் இருக்குது பாலூரில் இருக்குது இப்போ இந்த கல்வெட்டுகள்லாம் பிற்கால சோழர் காலத்தில் அதாவது கிபி இந்த கல்வெட்டுக்கு அடிமை சம்பந்தமான இந்த கல்வெட்டு எப்போ வரும் இருக்குன்னா ஆயிரத்தி பதினேழுல ராசேந்திர சோழன் இருந்து ஏன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்போது மூன்றாம் ராசேந்திரன் காலம் வரைக்குமான காலகட்டத்தில் இந்த பனிரெண்டு கல்வெட்டுகளும் காண கிடைக்கிது அதே மாதிரி பிற்கால பாண்டியர்கள் கல்வெட்டுலையும் ஒரு நாலு கல்வெட்டுகளில் என்ன இந்த மாதிரியான அடிமை முறைகளை பற்றிய செய்திகள் வந்து நமக்கு கிடைக்கிது இப்போ அது எங்கெங்கே இருக்குதுன்னா திருமயம் திருவடி வாதரப்பூர் அப்படிங்கிற ஊர்களில் இப்போ இந்த ஊர்களெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் நீங்கள்லாம் தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் இருந்து வந்திருக்கிறீங்க இப்போ நமக்கு வந்து நம்ம பகுதிகளையும் இது இருந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும் அதன் அதனுடைய தொடர்ச்சியாக விஜயநகர அரசர்களுடைய கல்வெட்டுகள்லையும் ஒரு இருபது கல்வெட்டுகளில் இந்த மாதிரியான அடிமை முறை சம்மந்தமான கல்வெட்டுகள் இருக்கு அது ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி நாலுல இருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் அப்படியான அடிமை முறை நடைமுறையில் இருந்த ஒரு செய்தி வந்து நம்ம காண காணப்படும் அப்போ இந்த முறை நீங்க ஆயிரத்தி இருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி சில்ர வரைக்கும் அப்புறம் வெள்ளக்காரன் காலத்திலையும் அடிமை முறைகள் இருந்தது அப்புறம் என்ன நம்ம ஜனநாயக முறைக்கு மாறினதுக்கு அப்புறம் தான் அந்த அடிமை முறை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமல் ஆயிருக்கு அப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களா ரெண்டாயிரம் வருஷங்களா இங்க வந்து அடிமை முறை அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்கிறப்போ இப்போ இந்த சமூகம் அப்படியே தான் இருக்கு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றதுக்கான ஒரு வேலையை நான் அதுல கூட சிலர் வந்து நினைக்கலாம் ஏன்னா அடிமை முறை அப்படின்னா வந்து ஏதோ அடித்தட்டு சாதியில மட்டும் என்ன அடிமைகளா விற்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க கூடும் அந்த அடிமை முறையிலேயும் ரெண்டு விதமான அடிமைகளை சொல்றாங்க ஒன்று வந்து வெள்ளான் அடிமைன்னு ஒன்னு சொல்றாங்க அது வேளாண்மை செய்யக்கூடிய சாதிகள் இன்னொன்று வந்து சொல்கிறாங்க புலையடிமைனா என்ன தீண்டா சாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சாதிகள்ல இருந்த அடிமைகள் இப்போ அந்த ரெண்டு விதமான அடிமைகள் வந்து நடைமுறையில இருந்திருக்கு இது யாரோ விற்கிறது மட்டும் இல்லாம அவங்களே தங்களை தாங்களே விற்றுக்கிற மாதிரியான ஒரு நிலமுறை அப்படிங்கிறதும் இருந்திருக்கு வழிமுறை காரணமாகவும் கடன் காரணமாகவும் மக்கள் வந்து நம்மளுடைய பொற்கால ஆட்சின்னு சொல்லக்கூடிய வரலாற்று காலங்கள்ல மக்கள் வந்து தங்களை தாங்களே அடிமைகளா வித்துக்கிட்ட ஒரு நிலைமை வந்து நடந்துட்டு இருக்கு அப்போ இந்த சூழல் திரும்ப சாதிக்கு என்ன திரும்ப வந்து பழமைக்கு திரும்புவோம் சாதிகள் எல்லாம் தீங்கு இல்லாதவை நம்ம சாதி பட்டங்களை திரும்ப போடுவோம் அப்படின்னு வரக்கூடிய அந்த அந்த செய்தியை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு ஆக ஆக இது ஒரு டெமோக்ராட்டிக்கா இந்த ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு அரங்கத்தை அமைக்கிறதுல உள்ள சங்கடம் என்னன்னா இதுதான் என்ன எல்லாரும் பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கு ஆக இப்படிப்பட்ட ஒரு சமூகத்துல இப்படிப்பட்ட ஒரு சூழல் உள்ள ஒரு சமூகத்துல ஒரு ஆட்சிக்கு வந்த ஒரு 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 விடுதலை நோக்கிலான ஒரு ஆட்சி விடுதலை நோக்கிலான ஒரு கட்சி எப்படி நடக்க முடியும் எப்படி ஆட்சி நடத்த முடியும் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கு ஒன்னு வந்து கத்தி எடுத்துட்டு போய் வெட்டி கொள்ளி இதெல்லாம் செஞ்சிட முடியாது ஏன்னா இங்க வந்து பெரும்பான்மையான மக்கள் சாதியினுடைய பிற்போக்குத்தனத்தினுடைய பிடியில இருக்காங்க அவங்கல இருந்து இந்த பிற்போக்குத்தனத்தை சாதியவாதத்தை மற்ற விஷயங்களை அப்புறப்படுத்த ஜனநாயக ரீதியான வழிமுறைகளை கைப்பற்ற வேண்டிய கை கொள்ள வேண்டிய ஒரு இடத்துல இந்த விடுதலை நோக்கில் வரக்கூடிய கட்சிகள் இருக்கு அப்ப அந்த அடிப்படையில தான் திமுக வந்து செஞ்ச செய்யக்கூடிய பல வேலைகளை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அந்த அந்த அடிப்படையில் தான் முத முதலையா நீதி கட்சி ஆட்சியில் வந்த போது என்ன இந்து இந்து சமய அறநிலையத்துறை அப்படிங்கறத கொண்டு வந்தாங்க அதை வந்து இந்து தேவஸ்தான மசோதா அப்படின்னு ஒரு மசோதாவை கொண்டு வராங்க பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தேவஸ்தான மசோதாவை தோக்கடிக்கிறதுக்கு என்னென்ன வேலை உண்டோ எல்லாம் அந்த பார்ப்பாளர் பார்ப்பனருடைய பத்திரிகை எல்லாம் செஞ்சுட்டு இருக்குன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் எழுதியிருக்காரு நம்ம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்க்குறோம் இன்னைக்கும் என்ன இந்து கோயில்களை விட்டு வெளியேறுங்க பார்ப்பனர்கள்ட்ட கொடுத்துருங்க பக்திமான்கள்ட்ட விட்டுருங்க அவங்களுக்கு ஆக கட்சிக்காரங்களுக்கு அதில் என்ன வேலை அப்படின்னு சொல்லி பார்ப்பனர்கள் மெல்ல ஒரு ஒரு குரலை எடுத்து வைக்கிறாங்க நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு பிற்போக்குத்தனமான இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஜனநாயக அடிப்படையில் இந்த மாற்றத்தை உண்டாக்குறதுல திமுக செஞ்ச முக்கியமான வேலைகளில் ஒன்று வந்து என்ன சுயமரியாதை திருமண சட்டம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன் இந்த சமூகத்தில் இந்து மதப்படி ஒரு பார்ப்பனர் நடத்தி வச்ச கல்யாணத்தை தவிர மற்ற கல்யாணங்கள் எல்லாம் செல்லாதவை அப்படிங்கிற ஒரு நடைமுறை தான் இது இந்த தமிழ்நாட்டுக்கு தவிர வேற எங்கேயாவது இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன தமிழ்நாட்டுக்கு வெளியே எங்கேயுமே சுயமரியாதை திருமணம் பார்ப்பனர் அல்லாத சடங்குகள் அல்லாத சுயமரியாதை அடைப்பிலான இந்து மதத்துக்கு வெளியில உள்ள ஒரு திருமணம் நீங்க அதை சுயமரியாதை திருமணம் அப்படிங்கறத அதனுடைய பரிமாணத்தை கன பரிமாணத்தை புரியணும்னா அது இந்து செட்டப்புக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு திருமணம் இந்து மதத்துக்கு வெளியில நாங்க வந்து மதம் இல்லைன்னு சொல்லிட்டு மட்டும் இல்லாம நீங்க திமுக கட்சி நிர்வாகிகளுடைய எல்லாருடைய திருமணங்களும் சுயமரியாதை திருமணங்களாக தான் நடக்கும் அப்போ இப்படி ஒரு இந்து மதத்துக்கு வெளியே ஒரு பண்பாட மாற்று பண்பாட கட்டி அமைக்கிற ஒரு வேலையை இந்த கட்சி படிப்படியா படிப்படியா செஞ்சுக்கிட்டே அந்த அதுக்கும் சேர்த்துதான் இன்னைக்கு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகுது அப்போ கடைசியா ஒரு செய்தியை மட்டும் நான் வந்து இந்த ஆட்சி வந்து பெரியார் வழியில் எப்படி நடக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா ரெண்டு காரணங்களை சொல்லலாம் ஒன்று வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து தொழில் சார்ந்த பல்கலைக்கழகங்கள் ஒம்பது இருக்குது வேளாண்மை பல்கலைக்கழகம் பொறியியல் பல்கலைக்கழகம் மருத்துவ பல்கலைக்கழகம் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் சட்ட பல்கலைக்கழகம் விளையாட்டு பல்கலைக்கழகம் தோட்டக்கலை பல்கலைக்கழகம் மீன்வளம் கல்வியியல் ஆக இப்படி ஒன்பது பல்கலைக்கழகங்கள் இருக்கு இதுல ஒன்பது பல்கலைக்கழகங்கள்ல ஆறு பல்கலைக்கழகங்களை தோற்றுவிச்சார் நம்முடைய முதல்வர் கலைஞர் இப்ப இந்த ஆறு பல்கலை ஒன்பதுல ஆறு இவர் இவர் கொண்டு வந்திருக்கிறாரு ஆனா இவர் எவ்வளவு ஆட்சி செஞ்சாருன்னு கேட்டீங்கன்னா பத்தொன்பது வருஷம் தான் ஆட்சி பண்ணியிருக்காரு பத்தொன்பது வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் பல்கலைக்கழகங்களை இவர் கொண்டு வந்திருக்கிறார் அதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள இன்னைக்கு உள்ள அரசு உதவி பெறும் கல்லூரிகளோட எண்ணிக்கை வந்து நூத்தி எழுபத்தி ரெண்டு இப்போ அரசு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகள் இது திமுக ஆட்சியில் மட்டும் எவ்வளோ கல்லூரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுவத்தொம்போது கல்லூரிகள் இந்த திமுக ஆட்சியில் மட்டும் நடந்திருக்கு அதுவும் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் மட்டும் இன்னும் இப்போ இந்த நாலு வருஷத்தில் முப்பத்தெட்டு அரசு கல்லூரிகளாக தொடங்கியிருக்காங்க இப்போ இந்த மற்றது விட்டுப் போட்டு ஏன் வந்து இப்படியான நிறைய சங்கடங்கள் இருக்குது இப்போது மகளிர் உதவித்தொகை அது இது நிறைய செலவு பிடிக்கக்கூடிய பெரிய பெரிய திட்டங்களாக இருக்காங்க இடையில இப்படியான கல்லூரிகளை மட்டும் ஏன் தொடங்கணும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா இதுக்கும் அம்பேத்கர்கிட்ட தான் போகணும் அம்பேத்கர் வந்து பகிஷ்கிருத் பாரத் பத்திரிகையில் மராத்தி பத்திரிகையில் ஏப்ரல் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு விஷயம் சொல்கிறார் என்னன்னா உயிர் சாதி மக்கள் எனப்படுபவர்களைப் போல நாமும் அரசு பணிகளுக்குள் நுழையவில்லை என்றால் நாம் வாழ்வதற்கு தேவையான நில கூறையை நம்மால் உருவாக்கவே முடியாது எனவே உயர்கல்வியை நோக்கி நமது கவனத்தை திருப்ப வேண்டும் வட்டாரம் சார்ந்த கல்வி திட்டத்தில் அதாவது அதாவதுலர் கல்வி சிஸ்டத்தில் நான்காம் வகுப்பு மட்டுமே படித்த ஆயிரம் மாணவர்களை விட ஒரே ஒரு பட்டதாரி இச்சமூகத்திற்கு கூடுதல் பயனுள்ளதாக பணியாற்ற முடியும் ஆரம்ப கல்வியை புறக்கணிப்பது என்று இதற்கு பொருள் அல்ல நான் சொல்ல வருவது என்னவென்றால் நாம் இப்போது இருக்கும் நிலை மிக அபயா அபாயகரமானது இந்நிலையை கடக்க வேண்டும் என்றால் உயர்கல்வி மிக மிக அத்தியாவசியமானது எவ்வளவு விரைவில் நமது இளைஞர்கள் உயர்கல்வியை அடைகிறார்களோ அவ்வளவுக்கு நல்லது ஆக அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல சொன்னதை இன்றைக்கு நூறு வருஷம் கழிச்சு ஒரு அரசாங்கம் நடைமுறைப்படுத்திக்கிட்டே வருதுன்னா இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவில் பிற மாநிலங்களை விட எல்லா அழகுகள்லையும் முன்னேறி இருக்குது முன் முதன்மை இடத்துல இருக்குதுன்னா வேற எப்படியும் நடக்கல அது இப்படி தான் நடந்தது ஆகவே சொல்றேன் இந்த அரசு இந்த கட்சி அம்பேத்கர் வழியில பெரியார் வழியில் நடைபோடுற ஒரு கட்சி ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்றதில் பெருமைப்படுகிறேன் இந்த ஆட்சியை தூக்கி பிடிக்கிறதுல இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுல நம்ம எல்லாருடைய ஒத்துழைப்பும் பங்களிப்பும் அவசியமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி என்னோட உரையை நான் முடித்துக் கொள்கிறேன் வாய்ப்பு கொடுத்த நண்பர்களுக்கு நன்றி